ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம மரியன்னையின் காட்சிகளை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு பெயர்கள்ல தோன்றிய மரியன்னையினுடைய காட்சிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பன்னிரு திருத்தூதர்கள்ல ஒருவரான தோமாவுக்கு கிபி நாற்பத்தி ஆறாம் நூற்றாண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி விண்ணேற்படைந்த அன்னை மரியா காட்சி கொடுத்திருக்காங்க. தான் விண்ணகத்துல மாட்சியோடு இருக்கிறத அவர்கிட்ட உறுதி செஞ்சதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய இடைக்கச்சையும் அவர்கிட்ட வழங்கியிருக்காங்க. இத்தாலி நாட்டுல இருக்கக்கூடிய ரோம் நகர்ல வாழ்ந்த செல்வந்தரான ஜான் என்பவருக்கும் திருத்தந்தை லிபேரியஸ் என்பவருக்கும் அன்னை மரியாள் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்கு அன்னைக்கு காட்சி கொடுத்திருக்காங்க. இந்த காட்சியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்குலின் மலையின் மேல வந்து நான் ஒரு இடத்துல பணி சூழ செய்வேன், அந்த இடத்துல தனக்காக ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து நாட்டுல வால்ஷிங்கம் அப்படிங்கிற நகர்ல வாழ்ந்த ரிசல்டின் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்திருக்காங்க. இந்த காட்சியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாசரேத்து இல்லம் போன்று எனக்கு இங்கும் ஒரு இல்லம் எழுப்பப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்னை மரியாளுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த பெண்மணியும் மரியன்னைக்கு அந்த இடத்துல ஒரு இல்லத்தை கட்டி எழுப்பியிருக்காங்க. மெக்சிகோ நாட்டுல குவாதலப் நகர்ல வாழ்ந்த புனித யுவான் தியேகோ அப்படிங்கிறவருக்கும் யுவான் பெர்னார்டினோ என்பவருக்கும் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை அன்னை மரியாள் வந்து காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த காட்சியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாழ்வளிக்கும் உண்மை கடவுளின் கன்னி தாய் நான், என்னை தேடி வரும் அனைவருக்கும் அன்னைக்குரிய அன்பையும் தாய்க்குரிய கனிவையும் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனக்கு ஒரு ஆலயம் இங்க எழுப்பப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம புனித யுவான் டியாகோவினுடைய துணியில அன்னை மரியாளினுடைய உருவத்தையும் பதிய வச்சிருந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல வேளாங்கண்ணிங்கிற சிற்றூர்ல கிபி பதினாறாம் நூற்றாண்டுல மூன்று பேருக்கு காட்சி கொடுத்திருக்காங்க. பால் கொண்டு செஞ்ச ஒரு இடை சிறுவனுக்கு தோன்றி அன்னை என்ன பண்ணிருக்காங்க, பால் பொங்கி வழியிற அற்புதத்தை நிகழ்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா மோர் விச்ச ஒரு கால் ஊனமுற்ற சிறுவனுக்கு தோன்றி அவனுடைய கால்களுக்கு குணமளித்து ஆரோக்கிய அன்னையா தன்னை வெளிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே ஊர்ல வாழ்ந்த கிறிஸ்தவ பெரியவர் ஒருவருக்கு தோன்றி தனக்கு ஒரு ஆலயம் எழுப்புமாறும் கேட்டுக்கிட்டாங்களாம். பிரான்ஸ் நாட்டுல லூர்து நகர்ல உள்ள மசபியல் அப்படிங்கிற குகையில கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதியில இருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் அன்னை மரியாள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு முறை காட்சி அளிச்சிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா பெர்னதெத் அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணுக்கு தான் மரியன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. மரியன்னை பெர்னதெத்திடம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நானே அமல உற்பவம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக அங்க ஒரு ஆலயம் எழுப்பப்படணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லாம பாவிகளின் மனமாற்றத்திற்காக மக்கள் ஜெபமும் தவமும் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
லூர்து நகர்ல காட்சி அளிச்சதுனால லூர்து அன்னை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு மறை உண்மை அப்படிங்கிற வகையில பெர்னதெத்துக்கு காட்சி அளிச்ச ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையினுடைய மகிழ்ச்சி, துயரம், மகிமை அப்படிங்கிற மறை உண்மைகளை தியானிக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அந்த இடத்துல ஒரு அற்புத நீரூற்றும் தோன்றி செஞ்சிருக்காங்க. போர்ச்சுகல் நாட்டுல பாத்திமா நகர்ல அமைந்திருக்கக்கூடிய புதர் ஒன்றுல கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வரை அன்னை மரியா ஆறு முறை காட்சி அளித்திருக்காங்க. யாருக்கெல்லாம் அப்படின்னா Lucia de Santos, Jacinta Marto, Francisco Marto அப்படிங்கிற மூன்று ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு அன்னை காட்சி அளித்திருக்காங்க. அந்த காட்சியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஜெபமாலை அன்னை அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்காங்க. மக்கள் தங்கள் வாழ்வை திருத்தி அமைக்கணும், அதுக்காக தங்களுடைய பாவங்களுக்காக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எல்லாருமே ஜெபமாலை ஜெபிக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அன்னை மரியாள் கடைசியா காட்சி அளித்த அன்னைக்கு சூரியன் அங்கும் இங்கும் தள்ளாடிய அதிசயத்தை பாத்திமா நகர்ல கூடியிருந்த சுமார் எழுபதாயிரம் பேர் பார்த்திருக்காங்க. பாத்திமா நகர்ல காட்சி அளித்ததுனால பாத்திமா அன்னை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தென் அமெரிக்காவுக்கு அருகில் அமைந்துள்ள சிலி அப்படிங்கிற நாட்டுல கேம்பிரிட்ஜ் அப்படிங்கிற இடத்துல ஜூலை பதினாறாம் தேதி மரியன்னை காட்சி கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா சைமன் அப்படிங்கிற ஒரு கார்மெல் சபை துறவிக்கு காட்சி அளிக்கிறாங்க. இவரு தன்னுடைய சபைக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதற்கு ஏதாவது ஒரு விதத்துல தனக்கு உதவி செய்யுமாறு மரியன்னை கிட்ட வேண்டியிருக்காரு. இதனால அவருடைய ஜெபத்தை கேட்ட மரியன்னை எந்த மாதிரி காட்சி அளிச்சிருக்காங்க அப்படின்னா, கையில ஒரு கருப்பு ஆரஞ்சு வண்ண உத்தரியத்தை ஏந்தியவாறு தான் அவருக்கு காட்சி கொடுத்திருக்காங்க. இந்த உத்தரியம் உங்கள் சபைக்குரியது, நான் உங்களுக்கு வழங்கும் ஒரு சிறந்த சலுகையின் அடையாளம் இது. இதை உனக்காகவும் உனது கார்மேல் மலை சிறாருக்கும் நான் வழங்குறேன். இதை கழுத்துல அணிந்து கொண்டு இறப்பவர்கள் கண்டிப்பா நித்திய நெருப்புல இருந்து காப்பாற்றப்படுவாங்க. இது மீட்பின் சிறப்பு அடையாளம். உங்க எல்லாரையுமே ஆபத்துல இருந்து காக்கக்கூடிய கேடயம், அமைதி மற்றும் பாதுகாப்புக்கென சிறப்பாக வழங்கப்படும் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கார்மேல் சபையினுடைய பாதுகாவலியா மரியன்னை அழைக்கப்படுறாங்க. இதனால மரியன்னைய உத்தரிய மாதா, கார்மேல் மாதா அப்படின்னு அழைக்கிறாங்க. பிரான்சினுடைய தென்கிழக்கு பகுதியில அமைந்துள்ள நகர் தான் சலைத். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோர்ட் அப்படிங்கிற இடத்துல தான் மரியன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் மரியன்னையோட காட்சி வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு அப்படின்னா இரண்டு சிறுவர்களுக்கு, ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களுக்கு தான் மரியன்னையுடைய காட்சி கிடைச்சிருக்கு. மெலானி அப்படிங்கிற சிறுமிக்கும் மாக்சிமன் அப்படிங்கிற சிறுவனுக்கும் தான் மாதாவோட காட்சி கிடைச்சிருக்கு.
இந்த காட்சியில மாதா எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய கழுத்துல சிலுவையோடு கூடிய சங்கிலி ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த சிலுவையில இரண்டு பக்கங்கள்லயும் இரண்டு கருவிகள் இருந்திருக்கு. ஒரு பக்கம் சுத்திலும் இன்னொரு பக்கம் குறடும் இருந்திருக்கு. இது எல்லாமே மாதாவோட தோலை அமுக்குற மாதிரி இருந்திருக்கு. இந்த காட்சியில மாதா கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருந்தாங்களாம். அவங்க பாக்குறதுக்கு ஒரு விவசாய பெண்ணுடைய தோற்றத்துல இருந்திருக்காங்க. அதாவது ஒரு சாமானிய பெண் மாதிரி தான் இருந்திருக்காங்க. மரியன்னை இந்த காட்சியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் செய்யக்கூடிய பாவங்களை என்னுடைய மகனால சுமக்க முடியல, அதை என்னால பார்த்து தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கணும், காலையும் மாலையும் இருவேளையும் ஜெபிக்கணும் அப்படிங்கிறத அந்த சிறுவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. சலைத் அப்படிங்கிற இடத்துல காட்சி கொடுத்ததுனால சலைத்தன்னை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.